குளத்துக்கரை புளிய மரத்தில் கூட்டம் கூட்டமாய் பாலூட்டும் இன வௌவால்கள். பார்ப்பவர்களுக்கோ பரவசம், கேட்பவர்களுக்கோ புல்லரிப்பு. வௌவால்கள் என்பது இரவு நேரங்களில் வெகு தூரம் நன்கு பறக்கக்கூடிய பாலூட்டி வகை விலங்காகும். இது பாலூட்டிகளில் பறக்கக்கூடிய ஒரே விலங்காகும். வௌவால்கள் இரவில்தான் தனக்கு தேவையான உணவை தேடி தான் வாழும் இருப்பிடத்தை சுற்றி உணவுகள் ஏதும் இல்லையெனில் நீண்ட தூரம் அதி அதிகபட்சமாக நூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று உணவை தேடி உண்டுவிட்டு மீண்டும் தன் இருப்பிடத்திற்கே வரக்கூடிய வல்லமை வௌவால்களுக்கு மட்டுமே உண்டு. வௌவால்கள் பெரும்பாலும் பழம் நிறைந்த மரங்கள், தோப்புகளை தேடிச் செல்லும். பூச்சிகள் மற்றும் பிற தாவரப் பொருட்களையும் உணவாக உட்கொள்ளும். வௌவால்கள் முட்டையிடாது, அது ஒரு பாலூட்டி. அதனால் அவை குட்டிகளுக்கு பாலூட்டுகின்றன. சூரியன் மறைந்த பின்னரே இவை வெளியே சுற்ற ஆரம்பிக்கும். இரவு நேரங்களிலேயே உணவை உண்ணும். பப்புவா நியூகினியா மற்றும் பசிபிக் பெருங்கடலில் உள்ள தீவுகளில் வௌவால்கள் உணவாக பயன்படுத்தப்படுகின்றன. தமிழகத்தில் வௌவால்கள் உணவாக பயன்படுத்துவதில்லை, அவை பாதுகாக்கப்படுகின்றன. காற்று, மழை, புயல், கடும் வெயில் என அனைத்தையும் தாங்கித்தான் வௌவால்கள் வாழ்கின்றன, வளர்கின்றன. தற்போது தமிழக அரசு பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு முழு பாதுகாப்பு வழங்கி வருகிறது. நரியின் முக அமைப்பை உடைய வௌவால்கள் அரிய உயிரினமாகவே கருதப்படுகிறது. வாழ்க வௌவால்கள்! உங்களின் செய்திகளுக்காக வேடசந்தூரில் இருந்து KOOMBUR RAJA.